ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எப்படி வந்து save பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்தாயிரத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எப்படி எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நம்மளோட சேவிங்ஸ் வந்து முடங்கக்கூடாது. கொஞ்சமாவது எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட் பண்ணி அது மூலம் கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ கோல்டுலேயும் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து ஃபண்டு இல்லாமலே போயிடும். ஸோ அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணணும். எப்படி இப்போ வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி save பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சேலரியை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். இது டிபெண்ட்ஸ் அப்பான் சேல்ரி. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து இருபதாயிரரூபா சேல்ரி இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரரூபா சேல்ரி இருக்கலாம். அதுலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எடுத்து நம்மளால் save பண்ண முடிகிற அளவுக்கு நம்ம பண்ணலாம். நம்மளுக்கு வந்து இப்போது எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்னா ஈஸியாக நம்மளால் save பண்ண முடியும். லோன் இல்லைன்னா பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க ஐம்பதாயிரரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா அதில் மினிமமாக தேர்ட்டி பர்சன்ட் எடுத்து நம்ம save பண்ணலாம். ஐம்பதாயிரம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து தாராளமாக நம்மளால் save பண்ண முடியும். மேபி வந்து அவங்க ரெண்ட்டில் வீடு இருக்கலாம், அந்த வாடகை கொடுக்கணும். ஸோ வந்து செலவுகள் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் கண்டிப்பாக இருக்கும். இதுவே வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வந்து சேல்ரி வாங்குறவங்க மினிமமாக பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து save பண்ண முடியும் கண்டிப்பாக. லோன் இல்லை, கிரெடிட் கார்டு இல்லை, இஎம்ஐ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி பர்சன்டாவது நம்மளால் save பண்ண முடியும். முப்பதாயிரத்தில் தேர்ட்டி பர்சன்ட்ங்கிறது ஒரு ஒன்பதாயிரரூபா வரும். அரௌண்டு வந்து நம்ம டென் கேக்கு இப்போ வந்து நான் பட்ஜெட் போட்டிருக்கேன். ஸோ அந்த பேலன்ஸ் இருக்கிற டுவெண்ட்டி கே வந்து ஏகப்பட்ட எக்ஸ்பென்சிவ் இருக்கும். இப்போ how husband wife மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக செலவாகும். இதே ஒரு குழந்த இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செலவு ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து எக்ஸ்பென்சிவ் வந்து இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ அதுலேருந்து அட்லீஸ்ட் நம்ம ஒரு டென் ஆர் டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லை தேர்ட்டி பர்சன்ட் நம்மளால் முடிஞ்சதை எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி கண்டிப்பாக save பண்ணணும். ஒரே இடத்துல எப்போவுமே save பண்ணாதீங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கோல்டு காயின்ஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதை டக்குன்னு வந்து சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு விற்கிறதுக்கு மனசு வராது. ஸோ இதெல்லாம் யோசித்து தான் நான் ஸ்ப்ளிட் பண்ணி save பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம என்னென்ன ஸ்ப்ளிட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது gold chit தான். நம்ம எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயும் ஒரு பொட்டு தங்கம் இருக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அது வந்து நம்ம gold chit கட்டுனா நம்மளுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளால் எடுத்துக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பத்தாயிரத்தில் த்ரீ தௌசண்ட் நம்ம வந்து gold chit கட்டுறதா வச்சுக்கலாம். இப்போ லெவன் மந்த்துக்கு நீங்கள் மாதம் மாதம் வரவு வச்சுட்டு இருக்கும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாகவும் வந்துடும். வேஸ்டேஜ் இல்லாமலும் நம்ம நகை எடுத்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மூணாயிரரூபா வந்து gold சீட்டில் போடுறீங்கன்னா லெவன் மந்த்தில் முப்பத்தி மூணாயிரம் வரும். நீங்கள் எந்த ஷாப்பில் கட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே விஏ என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் ஜுவல்லரி எடுத்துக்க முடியும். வருஷத்துக்கு வருஷம் நம்மளுக்கு வந்து நகையும் சேரும், வேஸ்டேஜ் இல்லாமல் நகையும் எடுத்துக்கலாம். ஸோ வந்து இது ஒரு நல்ல ஆப்ஷன், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ வந்து நார்மல் டேஸில் நம்ம வேஸ்டேஜ் அதெல்லாம் போட்டு நகை வாங்குறதுக்கு பதிலாக இப்படி குட்டி குட்டியாக சேர்த்து வாங்கினா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட கிராம்ஸ் வந்து நகை சேர்த்துக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறது போஸ்ட் ஆஃபீஸ் தான். ஏன் சொல்கிறேன்னா சேஃப் அண்ட் செக்யூர். இதில் மந்த்லி நீங்கள் கட்ட போகிற ஸ்கீம் பார்த்திங்கன்னா ரெக்யூரிங் டெபாசிட் இருக்குது, பிபிஎஃப் இருக்குது, செல்வ மகள் சேமிப்பு திட்டம், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கூட நீங்கள் அமௌண்ட்டு போட்டுக்கலாம். மந்த்லி இன்கம் ஸ்கீமுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஃபிக்ஸ்டாக போட்டுடணும், மந்த்லி மந்த்லி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் நம்ம அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகிக்கும். அந்த மாதிரி ஸ்கீம் கூட இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆர்டியில் வந்து நீங்கள் டூ தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க, ரெண்டாயிரம் இல்லைன்னா ஆயிரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போடுறீங்கன்னா ஆர்டி வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஸ்கீம். நீங்கள் வந்து ரெண்டாயிரம் போடுறப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். வட்டி வந்து ஏழு ஆறு புள்ளி ஏழு சதவீதம், அதுக்கு தகுந்த மாதிரி வட்டி கிடைக்கும். இப்பயும் பாருங்கள், ஒரு கொஞ்சமாக அமௌண்ட்டு சேர்த்துக்கிட்டே இருந்தோன்னா அஞ்சு வருஷத்தில் நமக்கு வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது லோ இன்ட்ரெஸ்ட் தான், ஆனால் வந்து சேஃப்டியாக செக்யூராக கிடைக்கும், டேக்ஸ் இல்லாமல். இதே வந்து நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் கட்டினீங்கன்னா மாதம் மாதம் அஞ்சு வருஷத்துக்கு அறுபதாயிரம் கட்டலாம். இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அஸ் அ மிடில் கிளாஸாக நம்மளோட பணம் சேஃப்டியாக செக்யூராக இருக்கணும்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஷார்ட் டேர்மை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் சேவிங்ஸாக. இப்போ வந்து நம்ம பத்தாயிரம் ஸ்ப்ளிட் பண்ணதில் மூணாயிரம் gold chit டுக்கு வந்து கட்டுற மாதிரி போட்டிருக்கோம். போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் ஆறில் டூ தௌசண்ட் ருபீஸ் கட்டுற மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வரைக்கும் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சீட்ஸு. சீட்டு பார்த்திங்கன்னா உங்கள் அரௌண்டில் நிறையா பேர் வந்து சீட்டு பிடிப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. சீட்டு வந்து சிலப்போ இருபது மாதமாக இருக்கும், இருபத்தி ரெண்டு மாதமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படின்ட்டு சீட்டு பிடிக்கிறது ஆள் அதை பொறுத்து வந்து போடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் சீட்டு கட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மாதம் வந்து ரெண்டாயிரம் பேயபிளாக இருக்கும். இந்த ரெண்டாயிரம் வந்து ஒரு கன்சிஸ்ட் அமௌண்ட்டு கிடையாது. உங்களுக்கு வந்து எப்படின்னா ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, எழுநூறு, ஸோ அது வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் அதே மாதிரி பேக்கில் வரும். ஸோ சேவிங்ஸில் முன்ன பின்ன நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணுறதுல தப்பில்லை. மோஸ்ட்லி வந்து கமிஷன் அவாய்ட் பண்ணுற மாதிரி சீட்டு சேருங்க, அப்போ தான் நமக்கு வந்து லாபமாக இருக்கும். உங்களோட கன்வீனியன்ட்டு நீங்கள் என்ன வந்து சேவிங்ஸ்க்கு பட்ஜெட் ஒதுக்குறீங்க அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் சீட்டு கூட போட்டுக்கலாம். ஒரு லட்ச ரூபாய் சீட்டுனா உங்களுக்கு நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி எட்நூறுரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ சீட்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இடையில எடுக்கவே எடுக்காதீங்க. ஃபுல்லாக கட்டிட்டு எடுத்தீங்கன்னா அதுதான் லாபம் எல்லாத்துலேயுமே. நம்ம வந்து எமர்ஜென்சிக்கு எடுத்துக்கலாம், தேவையில்லாமல் எடுக்காதீங்க கண்டிப்பாக.
ஸோ இந்த சீட்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, வேறு எதுலையாவது நல்லதாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா கோல்டு பீஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது இதை பற்றி நல்லா தெரியுதான்னு கேட்டுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அப்புறமா இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எண்பத்தி ஏழு ரூபா கொடுத்து ஈஸியாக வந்து தங்கம் வாங்க முடியும் கோல்டு பீஸில். டெய்லி எண்பத்தேழு ரூபாங்கிறது கன்சிஸ்ட் கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும். அரௌண்டு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா சீட்டுக்கு அமௌண்ட்டு கட்டுறோம்ல அதே அளவுக்கு தான் வரும். இது வந்து மந் மந்த்லி வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. தங்கம் விலை ஏறுறது இறங்குறத பொறுத்து நான் போட்டிருக்கேன். இது வந்து சேஃப் அண்ட் செக்யூர் தான். பட் இருந்தாலும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஆன்லைனில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இதுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது, அதாவது ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எதுவும் கிடையாது. பட் வந்து ஹைடிங் டேக்ஸ் இருக்குது. நீங்கள் ஷார்ட்டாக save பண்ணிங்கன்னா ஷார்ட் கேபிட்டல் டேக்ஸ் இருக்கும், லாங்காக save பண்ணிங்கன்னா லாங் கேபிட்டல் டேக்ஸ். இப்படி ரெண்டு விதமான டேக்ஸும் சார்ஜ் பண்ணுவாங்க. சிலப்போ உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும் சில பேங்க்கில், ஆனால் சில பேங்க்கில் வந்து சார்ஜபிளாக இருக்கும். ஸோ வந்து இந்த கோல்டு பீஸ் வாங்கணுன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிமேட் அக்கௌண்ட்டு வேணும். ஸோ அதெல்லாம் என்ன பேங்க்கில் கேட்டுட்டு நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொடாக்கு அப்புறம் எஸ்பிஐ அந்த மாதிரி பேங்க்லலாம் ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணலாம் டிமேட் அக்கௌண்ட்டை. நான் சொன் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கோல்டு பீஸ் பற்றி நான் இன்வெஸ்ட் பண்ணலை. பட் வந்து இது ஒரு நல்ல ஸ்கீமு அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட பணம் சேஃப்டியாக இருக்கணும். ஸோ அது மட்டும் தான் நமக்கு முக்கியம். அடுத்தது ஃபோர்த்து பாயிண்ட்டாக நம்ம பார்க்க போகிறது செல்ஃப் சேவிங், உண்டியல் சேவிங்கை தான் நான் அப்படி சொல்கிறேன். இந்த உண்டியல் சேவிங்ஸில் நீங்கள் கண்டிப்பாக கன்சிஸ்டாக இருக்கணும். ஸோ எப்போவுமே நீங்கள் உடச்சிடக்கூடாது இயர்லி வரைக்கும். எவ்ரிடே நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்து வச்சிங்கன்னா முப்பது நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. இயர்லி பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் வரும். இதை save பண்ணி கூட சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து கோல்ட் காயின்ஸ் வாங்கி வைக்கலாம். நீங்கள் வந்து வாங்குறப்போ ஏதாவது offer, no wastage no wastage offer இதெல்லாம் வருதான்னு பார்த்து கூட நம்மளால் வாங்கிக்க முடியும். ஸோ வந்து ஒரு சேவிங்ஸ்லேருந்து எடுத்து இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம கட்டின மாதிரியும் இருக்கும், நம்மளோட பணம் வந்து செலவாகாத மாதிரியும் இருக்கும் இந்த மாதிரி சேவிங்ஸில். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இயர்லியாக இதில் வந்து பதினெட்டாயிரரூபா save பண்ணும்போது குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கூட கட்டலாம், இல்லை அதில் புக் ஃபீஸ் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்கு வந்து நம்மளால் செலவு பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக வந்து உண்டியலில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உடைக்கவே உடைக்காதீங்க. அது வந்து நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் எமர்ஜென்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்தாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செல்வ மகள். இல்லைன்னா நம்ம வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருந்தாங்கன்னா அவங்க பேரில் வந்து உங்கள் டூ தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் போட்டுகிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறமா ஒன் இயர்க்கு ஒன் இயர் வந்து மணி ட்ராப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இல்லைன்னா எங்கள் வீட்டில் குட்டி பாப்பா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பேங்க் ஆர்டியாக வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பேங்க் ஆர்டினா உங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் இருக்குது, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. சும்மா நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்கிறதே இந்த மாதிரி ஒன் இயருக்கு வந்து ஆர்டியாக நீங்கள் கட்டினீங்கன்னா அதுக்கு வந்து வட்டி தருவாங்க இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் இருக்குது. ஆனால் வந்து பேங்க் ஆர்டி அப்படி இல்லை. உங்களுக்கு ஒன் இயரில் கூட நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், டூ இயர்ஸில் கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம், உங்களோட கன்வீனியண்ட்டை பொறுத்து. இப்போது இல்லை இந்த ஸ்கீம்லாம் வேணாம், நான் கொஞ்சம் லாங் டேர்மாக சேர்க்கணும், இதுலேருந்து கொஞ்சம் பணத்தை கட் பண்ணி லாங் டேர்மாக சேரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குமே சொல்கிறேன். இப்போ வந்து இன்சூரன்ஸ் வந்து ப்ரைவேட் கவர்மெண்ட் இருக்குது. கவர்மெண்ட்டுன்னு நான் சொல்கிறது போஸ்ட் ஆஃபீஸ் தான் நான் சொல்கிறேன். இப்போது இதில் நம்ம இந்த பட்ஜெட் போட்டதில் ஏதாவது ரெண்டு ஸ்கீமாக கட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கையில் இருக்கும். அதை வந்து ஏதாவது ஒரு இன்சூரன்ஸில் நம்ம போடலாம். இப்போ postal life insurance, rural postal life insurance ரெண்டு இருக்குது. அதில் மினிமமாக வந்து பத்து பத்தாயிரம் நம்மளால் வந்து சம் அஷ்யூர் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியமும் கம்மியாகும். பட் வந்து இதில் டேக்ஸ் இருக்குது. டேக்ஸ் வந்து எல்லாராலையும் வந்து கிளைம் பண்ண முடியாது. அதையும் பார்த்து தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். பட் வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் சேஃப் அண்ட் செக்யூராக வட்டி வரும். நெக்ஸ்ட் வந்து ப்ரைவேட் இன்சூரன்ஸ் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் மந்த்லியாகவும் பே பண்ணிக்கலாம், இல்லை six month once, three months once, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் பே பண்ணது பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான். எனக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு சரியாக தெரியல. அதனால் நான் கட்டினதே உங்களுக்கு சொல்கிறேன். த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ்க்கு வந்து மேபி நான் டென் தௌசண்ட் வரும். பட் நான் கட்டுறது வந்து சில்ட்ரன் பிளானுங்கிறதால எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்தது. ஸோ நான் கட்டினது வந்து பார்த்திங்கன்னா எல்ஐசியில் தான் கட்டினேன். எல்ஐசியில் கட்டுற போது நம்ம பெரிய லாபம் ஒன்றும் பார்க்க முடியாது. ஸோ ப்ரிடிக்ட் பண்ண முடியாத சிலப்போ நான் கட்டினது எனக்கு வந்து அசல் கூட கிடைக்கல. ஸோ வந்து எதாக இருந்தாலும் கரெக்டாக சொல்லணும் இல்லையா, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ மேபி வந்து ஃபுல்லாக கட்டினவங்களுக்கு வந்து எப்படி பணம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயும் கட்டினாங்க. கட்டினதே பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா. அவ்வளோ லாங் டேர்மில் கட்டி வந்தது பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் தான் எக்ஸ்ட்ராவே வந்தது. ஸோ நான் கட்டினது பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து எண்பத்தாறாயிரம் சம்திங் கட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே தான் கட்டியிருப்பேன், சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ எனக்கு வந்து கிடச்ச அமௌண்ட் வந்து அரௌண்டு ஃபார்ட்டி டூ தான் கிடச்சிது. நான் வந்து பாதியிலே குவைட் பண்ணேன். அதுக்கு ஒரு டிடக்ஷன் பிடிச்சாங்க, ஜிஎஸ்டி ஒரு டிடக்ஷன் பிடிச்சாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு டேக்ஸ் அந்த மாதிரி நிறையா வந்து பிடிச்சது போக என் கையில் எனக்கு செக்காக கொடுத்தது ஃபார்ட்டி டூ அரௌண்டு தான் கொடுத்தாங்க. ஸோ இப்படி தான் வந்து அங்கே ப்ரொசீஜர் இருக்குமா, இல்லை வந்து நம்ம ஃபுல்லாக கட்டினா அது வேறு மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல சரியா. ஆனால் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபுல்லாக கட்டி முடிக்கிறப்போ எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்தது பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர ஒரு தேர்ட்டி கே தான் வந்தது.
ஸோ இப்போ வந்து நம்ம டென் கேல என்னென்ன ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கலாம் அப்படின்ட்டு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். gold chit ஒரு three thousand rupees, post office scheme வந்து டூ தௌசண்ட் ருபீஸ். நீங்கள் சீட்டு கட்டினா அதுக்கு டூ தௌசண்ட் போட்டுக்கலாம். உண்டியலில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா மந்த்லி. நீங்கள் சீட்டு போடலன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவும் உண்டியலில் தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவும் வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேங்க் ஆர்டி இல்லைன்னா சுகன்யா சம்ரித்தி திட்டம், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் கண்டிப்பாக போடலாம். டோட்டலி நான் போட்ட பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரத்து ஐநூறுரூபா வந்திருக்கு. பர்ஃபெக்டாக நம்மளால் பிளான் பண்ண முடியாதுல்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து பட்ஜெட் போட்டிருக்கேன். நம்ம சேவிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆயரூபா கூட போகலாம், இல்லைன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து கூடலாம் குறையலாம், எது வேணாலும் நடக்கலாம். இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது ஒன்றுக்கு ஒன்று வந்து இப்படி பண்ணலன்னா இந்த ஆப்ஷன் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பட்ஜெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங்ஸ் ஐடியா பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் பை பை.